செனாப் நதியின் மீதுள்ள அணைகளை இந்தியா மூடிய நிலையில் பாகிஸ்தானுக்கு செல்லும் நதிநீர் முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது. அடுத்து பாகிஸ்தானை எதிர்த்து மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன்படி பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டது. செனாப் நதியின் மீதுள்ள அணைகளை மூடிய நிலையில் பாகிஸ்தானுக்கு செல்லும் நதிநீர் முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது. செனாப் ஒப்பந்தமும் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாகும். பாகிஸ்தான் தங்கள் விவசாயத்தின் பெரும் பகுதிக்கு பாசனம் வழங்க சிந்து நதி அமைப்பையே சார்ந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த பரிந்துரைகளை பிரதமர் narendramodi க்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதியுள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பான அனைத்து அரசியல் கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் தெலங்கானா அரசின் மாதிரியை மேற்கோள் காட்ட வேண்டும் என்றும் கார்கே அந்த கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இடஒதுக்கீட்டின் மீதான ஐம்பது சதவீத உச்சவரம்பை நீக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தனியார் கல்வி நிறுவனங்களில் பட்டியலின வகுப்பினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவினருக்கான இடஒதுக்கீடு விதிகளை அமல்படுத்த வேண்டும் என்றும் கார்கே அக்கடிதத்தில் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியிடப்பட உள்ளது. தமிழகத்தில் கடந்த மார்ச் மாதம் மூன்றாம் தேதி தொடங்கிய பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை எட்டு லட்சத்து இருபத்தோராயிரத்து ஐம்பத்து ஏழு பேர் எழுதினர். விடைத்தாள்கள் திருத்தும் பணி நிறைவடைந்து தேர்வு முடிவுகள் மே மாதம் ஒன்பதாம் தேதி வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஒரு நாள் முன்னதாக மே எட்டாம் தேதியே முடிவுகள் வெளியிடப்பட உள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. அன்றைய தினம் காலை ஒன்பது மணிக்கு சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலக கூட்டரங்கில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தேர்வு முடிவுகளை வெளியிடவுள்ளார். இணையதளங்கள், தாங்கள் பயின்ற பள்ளிகள் மற்றும் மாணவர்கள் பள்ளியில் சமர்ப்பித்த கைபேசி எண்ணிற்கான குறுஞ்செய்தி ஆகியவற்றின் மூலம் தங்களது தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமான நிலையில் உள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். கோயம்புத்தூர் பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ந்து படுகொலைகள் நடப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தானை சேர்ந்தவர்களை வெளியேற்ற வேண்டும் என்ற மத்திய அரசின் உத்தரவை தமிழக அரசு பின்பற்றவில்லை என்று தெரிவித்துள்ளார். சிறுபான்மையினர் ஓட்டுகளை குறிவைத்து தாங்கள் மதம் குறித்து பேசுவதாக தூண்டிவிடுவதே முதலமைச்சர்தான் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம், பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் திட்டத்தின் கீழ் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் சார்பில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நாமக்கல் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளர் சார்பு நீதிபதி வேலுமயில், மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா ஆகியோர் கலந்து கொண்டு பெண்கள் பாதுகாப்பு தொடர்பான சட்டங்கள், வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்து விளக்கம் அளித்தனர்.
தூத்துக்குடி சவேரியார்புரம் அருகே உள்ள எம்ஜிஆர் நகரை சேர்ந்த அந்தோணி விஜயன், அவரது உறவினர் காளீஸ்வரி ஆகியோர் சிலுவைப்பட்டி பகுதியில் உள்ள கடலுக்கு குளிக்க சென்றனர். அப்போது காளீஸ்வரி ஆழமான பகுதிக்கு சென்றுள்ளார். அப்போது காளீஸ்வரி காணாமல் போனதை தொடர்ந்து அந்தோணி விஜயன் கடலில் தேடியுள்ளார். இதில் கடலில் மூழ்கி காளீஸ்வரி மற்றும் அந்தோணி விஜயன் ஆகியோர் உயிரிழந்தனர். கரை ஒதுங்கிய இருவரது உடல்களை மீட்ட போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சத்தியமங்கலம் வனப்பகுதியில் வனத்துறையினர் ரோந்து மேற்கொண்டனர். அப்போது இரண்டு பேர் புள்ளிமானை கொன்று இறைச்சியை வைத்திருந்தது தெரியவந்தது. ஒரு ஆண் உட்பட இருவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அவர்களிடமிருந்து பத்து கிலோ மான் இறைச்சியை பறிமுதல் செய்தனர். மேலும் இருவரை வனத்துறையினர் தேடி வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நடப்பாண்டிற்கான வருவாய் தீர்வாய கணக்குகள் முடிவு செய்யும் பணி இன்று நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் பொதுமக்களிடையே மனுக்களை பெற்று அந்த மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளை அறிவுறுத்தினார். இதேபோல் திருவாரூர், நன்னிலம் உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்த நிகழ்ச்சி வரும் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அடுத்த பவித்ரம் பகுதியில் ஜல்லிக்கட்டு போட்டியை நாடாளுமன்ற உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் தொடங்கி வைத்தார். இதில் எழுநூறு காளைகளும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டனர். இதில் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் பிடிபடாத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசு வழங்கப்பட்டது.